தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். மெழுகுவர்த்தியின் தியாகத்தை பெரிதாய் பேசும் இந்த உலகம் தீக்குச்சியின் தற்கொலையை நினைத்து பார்ப்பதில்லை. ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தூரத்துல இருந்து பார்க்குறப்ப பிரகாசமா தெரிவாங்க. ஆனா பக்கத்துல இருந்து போய் பார்த்தாதான் தெரியும் மெழுகுவர்த்தி மாதிரி அவர் தன்னைத்தானே உருக்கிக்கிறாருன்னு. இந்த நாட்டுக்கு மிகப்பெரியதொரு பேர் கிடைக்கிறதுக்கு மெழுகுவர்த்தி மாதிரி தன்னை உருக்கிக்கிட்ட ஒரு நபரை பத்தியும், அதே சமயத்துல தீக்குச்சியா இருந்து அவருக்கு உதவி பண்ணி உறுதுணையா இருந்தவரை பத்தியும் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாட்டியாலாங்கிற ஒரு ஊர்ல ஒரு சிறு நகரத்துல ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்துல இருந்த பையனுக்கு மல்யுத்தத்து மேல ரொம்ப ஆர்வம். பொதுவாகவே அந்த பகுதியில மல்யுத்தம் மிகப்பெரிய பிரபலமான விளையாட்டா இருந்தது. அதனால ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் மல்யுத்தத்தை தங்களுக்கு பிடிச்ச விளையாட்டா இருந்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சிறுவனும் அதே மாதிரி பயிற்சி பண்ணா எல்லாரையும் தோக்கடிச்சான். கொஞ்ச நாள்லயே மிகப்பெரியதொரு மல்யுத்த வீரன்னு பேர் வாங்கினான். இளைஞனா இருந்த அவருக்கு அடுத்தடுத்து மல்யுத்தத்துல ஜெயிக்கணும், நிறைய போட்டிகளில் கலந்துக்கிட்டு நாட்டுக்கு பேர் வாங்கி தரணுங்கிற எண்ணமும் இருந்தது. ஃப்ரீ ஸ்டைல்னு சொல்லக்கூடிய மல்யுத்த பிரிவு போட்டியில அவர் மிகச்சிறந்த வீரனா இருந்தார். இந்திய நாட்டுக்கும் அப்பதான் சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சி 4-5 வருஷத்துக்குள்ளேயே அடுத்த ஒலிம்பிக் போட்டியும் வந்தது. அந்த ஒலிம்பிக் போட்டியில் நான் மல்யுத்தத்தில் இந்தியா சார்பாக கலந்துப்பேன், ஜெயிச்சு இந்த நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுப்பேன்னு ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கிறப்ப தன் மனசில் அந்த இளைஞர் சொல்லிக்கிட்டாரு. கடுமையாக பயிற்சி பண்ணாரு. அதே மாதிரி எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சாரு. இந்த மாதிரி அவர் ஒலிம்பிக்கை தன்னுடைய இலக்கா வச்சுக்கிட்டு வளர்ந்து வர்றப்ப மிகப்பெரியதொரு அதிர்ச்சி அவருக்கு கிடைச்சது. அது எந்த ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த போட்டிக்காக இவர் தன்னைத்தானே தயார்படுத்திக்கிட்டு இருந்தாரோ அந்த ஃப்ரீ ஸ்டைல் போட்டிக்கு வேறொரு இந்தியர் நிரஞ்சன் தாஸ்னு சொல்லக்கூடிய வேறொரு நபர் செலக்ட் ஆயிருக்காரு, அவர் தான் ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்க போறாருன்னு இந்த செய்தி இவருக்கு கிடைச்சோன்னே நொறுங்கி போயிட்டாரு. அப்ப நான் இத்தனை நாள் பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடுச்சா? என்னை விட அவர் திறமசாலியா? எத்தனை திறமசாலிய நான் தோற்கடிச்சிருப்பேன், எத்தனை பேரை நான் கடுமையா போராடி ஜெயிச்சிருப்பேன், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு வலியையும் வேதனையும் நான் அனுபவிச்சிருப்பேன், அவ்வளவும் வேஸ்டா போயிடுமான்னு மனசுக்குள்ள உடஞ்சு போனாரு. உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சமஸ்தானத்துல இருந்த மகாராஜாக்கு கடிதம் எழுதி அனுப்புனாரு. ராஜா, நான் சின்ன வயசுலேருந்து ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த போட்டியில சிறப்பான வீரனா இருந்திருக்கேன், எத்தனையோ போட்டியில ஜெயிச்சிருக்கேன். என்ன ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்பாம வேற ஒரு நபரை தேர்வு பண்ணியிருக்காங்க. எனக்கு நீங்க தான் ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கு, நீதி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு மகாராஜாக்கு எழுதி லெட்டர் போட்டாரு. மகாராஜாவும் அந்த லெட்டரை படிச்சுட்டு ஏற்கனவே செலக்ட் பண்ண நபரையும் கூப்பிட்டாரு, இந்த இளைஞரையும் கூப்பிட்டாரு. உங்க ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கள இந்திய ஒலிம்பிக் சங்கம் ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்புன்னு ராஜா சொன்னார். இந்த இளைஞருக்கு ஒரு சந்தோஷம், எப்படியும் போட்டியில நாம ஜெயிச்சிடணும், இந்தியா சார்பா நான் தான் அந்த போட்டியில கலந்துக்கணும்னு முடிவு பண்ணி இன்னும் கடுமையா பயிற்சி பண்ணாரு. போட்டி நாள் வந்தது, போட்டி நடந்தது. சொன்ன மாதிரியே அந்த இளைஞர் அதுல ஜெயிச்சாரு. இவர் தான் இந்தியா சார்பா ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்க போறாருன்னு மகாராஜாவும் அறிவிச்சாரு. இன்னும் ஒலிம்பிக் போட்டிக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குங்கிற சூழ்நிலை வந்தப்ப இன்னொரு பெரிய துன்பம் அவருக்கு காத்திருந்தது. உங்களுடைய சொந்த செலவுல தான் நீங்க போய் ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கணும். ஒலிம்பிக் போட்டி ஃபின்லாந்தில் நடக்க போகுது, ஹெல்சிங்கில் நடக்க போகுது. அந்த ஒலிம்பிக் போட்டியில உங்களுடைய சொந்த செலவுல நீங்க போய் கலந்துக்கணும். பெரிய அளவில் அரசாங்கத்துக்கிட்டேருந்து நிதி உதவி கிடைக்காதுன்னு ஒரு அறிவிப்பு வந்தப்ப இவருடைய மனசு சுக்குநூறாக உடைஞ்சு போயிட்டுது. ஒரு தடையை தாண்டி வந்தோம், இப்போ அதை விட பெரிய சோதனை வந்திருக்கே, பணத்துக்கு நான் எங்கே போவேன், என் குடும்பம் வறுமையான குடும்பம், நானே வேலை பார்த்து அந்த பணத்தில் தான் பயிற்சி பண்ணேன், இந்த அளவுக்கு நான் வளர்ந்ததே பெரிய விஷயம், அடுத்து நான் ஒலிம்பிக் போட்டிக்கு எப்படி நான் போவேன், எப்படி நான் பணத்தை சேர்ப்பேன்னு அந்த இளைஞர் தவிச்சு போயிட்டாரு. ஆனாலும் நம்பிக்கையை கைவிடலை. தனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் போய் கேட்டார். தான் படித்த காலேஜோட பிரின்ஸ்பால்கிட்ட போனார். சார், நான் இந்த மாதிரி ஒலிம்பிக் போட்டிக்கு செலக்ட் ஆகியிருக்கேன், சொந்த செலவில் தான் ஒலிம்பிக் போட்டிக்கு போகணும், அரசாங்கம் கொஞ்சம் தான் பணம் கொடுக்கும், மீதி பணத்தை நம்ம தான் ஏற்பாடு பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, என்னுடைய ஒலிம்பிக் கனவு கலைஞ்சு போயிடும் போல இருக்கே, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொன்ன உடனே அந்த பேராசிரியர், அந்த பையனுக்கு கல்வியை சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியர் கண்ணு கலங்கி போனார். தாங்கிட்ட படித்த மாணவனோட கனவு நிறைவேறணும், அவன் பெரிய ஆளாக வரணும், நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்னு அவரும் முடிவு பண்ணி அந்த பையனுக்காக தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் போய் பிச்சை எடுக்காத குறையா மடியேந்தி நின்னாரு. எல்லாரும் முடிஞ்ச உதவியை செஞ்சாங்க. ஆனாலும் ஃபின்லாந்துக்கு போகிற அளவுக்கு பணம் சேரல. அப்பதான் அந்த பேராசிரியர் ஒரு முடிவு பண்ணாரு. அந்த இளைஞனுடைய திறமை மேல, அந்த இளைஞனுடைய கனவு மேல நம்பிக்கையை வச்சு தன்னுடைய சொந்த வீட்டை 7000 ரூபாய்க்கு அடமானம் வச்சார். தன்னுடைய சொந்த வீட்டை அடமானம் வைக்க முடிவு பண்ணாரு. வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அடமான கடைக்கு போனாரு. வீட்டு பத்திரத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு பணம் கொடுக்க முடியும் சொல்லுங்கன்ன உடனே கிட்டத்தட்ட 7000 ரூபாயை அந்த அடமான கடையிலேருந்து கொடுத்தாங்க. அந்த 7000 ரூபாயை ஒரு ரூபா கூட எடுக்காம அப்படியே எடுத்துட்டு வந்து தன்னுடைய மாணவன் கையில, அந்த திறமையான இளைஞர் கையில கொடுத்தாரு. தம்பி, பணத்தை பத்தி இனிமே நீ கவலைப்படாத, உன்னுடைய கனவு பூரா போட்டியில் ஜெயிக்கிறதுல தான் இருக்கணும். உன்னுடைய லட்சியம் பூரா நாட்டுக்காக பதக்கம் வாங்கி பேர் வாங்கி கொடுக்கறது தான் இருக்கணும். என்னைக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டுன்னு அந்த ஆசிரியர் அந்த இளைஞனை ஆசீர்வாதம் பண்ணினார். அந்த இளைஞனும் இனிமேற்கொண்டு எனக்கு எந்த தடையும் இல்லைன்னு முழு மூச்சாக பயிற்சி பண்ண ஆரம்பித்தார். ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா சார்பாக எல்லாரும் கிளம்புனாங்க. இவரும் ஃபின்லாந்து நாட்டுக்கு கிளம்புனாரு. போட்டி நடக்கிற நாளும் வந்தது. ஒவ்வொரு சுற்றா ஜெயிச்சாரு. அரையிறுதிப் போட்டிக்கு போயிட்டாரு. அரையிறுதிப் போட்டியில் அவரால் ஜெயிக்க முடியல, இறுதிப் போட்டிக்கு போக முடியல. ஆனாலும் அரையிறுதிப் போட்டி வரைக்கும் போனதுனாலேயே வெண்கல பதக்கம் கிடைச்சிது. இந்த சுதந்திர இந்தியாவுக்காக முதன் முதலாக தனிநபர் விளையாட்டுப் போட்டியில் தனிநபர் பதக்கம் என்ற முதல் இந்தியருங்கிற பேரும் பெருமையும் அந்த இளைஞனுக்கு கிடைச்சது. அந்த இளைஞனுடைய பெயர் கேடி யாதவ். அந்த இளைஞனுக்கு உதவிய தன்னுடைய வீட்டையே அடமானம் வச்சு 7000 ரூபாய், அந்த 7000 ரூபாய்ங்கிறது இன்னைக்கு 7 கோடி ரூபாய் அல்ல, 70 கோடி ரூபாய்க்கு சமம். தன்னுடைய சொந்த வீட்டை அடமானம் வச்சு 7000 ரூபாயை திரட்டி அந்த இளைஞன் கையில் கொடுத்த அந்த ஆசிரியருக்கும் பெயர் வாங்கி கொடுத்தார், தாய் நாட்டுக்கும் பெயர் வாங்கி கொடுத்தார் அந்த இளைஞர். ஆக அன்பிற்கினியவர்களே, வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது, நம்பிக்கை தோன்றும் பொழுது வாழ்க்கை அழகாகிறது. உயரம் என்றால் எவரெஸ்ட், உயர வேண்டும் என்றால் நெவர் ரெஸ்ட். கடுமையாக உழைப்போம், கனவுகளை சாதிப்போம். நன்றி.